ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பயோட்டின் ட்ரிங்க், அதாவது ஹேர் growth drink வந்து எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுல்ல ரெண்டு டேட்ஸ், நாலு முந்திரி, நாலு பாதாம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பூசணி விதை, ஒரு ஸ்பூன் காஞ்ச திராட்சை, ரெண்டு வால்நட், ஒரு ஸ்பூன் பிஸ்தா போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிருங்க. இது ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். நீங்க ஓவர் நைட் ஊற வச்சாலும் பெட்டரா இருக்கும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா டேட்ஸ்ல இருக்க சீட்ஸை வந்து மறக்காம எடுத்துருங்க. எடுத்துட்டு அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு அந்த ஊற வச்ச தண்ணியோடயே மாத்திக்கலாம். இதுல வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழத்தை வந்து இதுல சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுல வந்து ஒரு கிளாஸ் திக்கான பாலை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நட்ஸ்லாம் ஊற வச்சு அந்த தண்ணியை சேர்த்துருக்கிறதுனால பால் வந்து திக்கா இருக்கட்டும். இப்போ மிக்சியில அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ஃபைன் பேஸ்டா அரைக்காம கொஞ்சம் கிரன்ச்சியா அரைச்சிட்டீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது வந்து ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்க.